ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருள் திரு கார்ல் கஸ்டவ் தியோடர் நேத்தர் ஐயர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு. முதலாவது நான் இதற்கு ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே கிடைத்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஒரு அருமையான ஒரு மிஷனரியுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பேசுவதற்கு ஆண்டவருடைய கிருபைதான் என்று நான் நினைக்கின்றேன். இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை நமது IELCயின் முதல் மிஷனரியாக அருள் திரு கார்ல் கஸ்டவ் தியோடர் நேத்தர் ஐயர் அவர்களின் வரலாற்றை, அதாவது இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் கோதுமை மணியாய் விதைக்கப்பட்ட ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கூற வாய்ப்பு வழங்கிய திருச்சபை ஆயர் அவர்களுக்கும் திருச்சபை கமிட்டிக்கும் மற்றும் திருச்சபையினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். ஜெர்மனியில் உள்ள பவுட்சன் என்ற ஊரில் 1866ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி பிறந்தார். ஜெர்மனியில் உள்ள பவுட்சன் என்ற ஊரில் 1866ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி பிறந்தார். 3 வயது வரை சரியாக அவரால் பேச முடியவில்லை. தொண்டையிலே ஏற்பட்ட பிரச்சனை நிமித்தமாக அவரால் சரியாக பேச முடியவில்லை. ஆனால் சிறு வயது முதலே எப்படியாவது மிஷனரியாக மாற வேண்டும் என்ற நெருப்பு அவருடைய இருதயத்திலே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதன்படியாக அவர் தன்னை லைப்சிக் என்ற மிஷனில் சேர்த்து கொண்டு 1887ஆம் ஆண்டு இறையியல் பயின்று தேர்வு பெற்றார். பின்பு கிரேக்கம், எபிரேயு, லத்தீன் ஆகிய மொழிகளை கலந்து அதிலே கற்று தேர்ந்தார். மிஷனரியாக செல்வதற்கு தன்னை முழுமையாக தயார்படுத்தி கொண்டார். அவருடைய காலத்தில்தான் இந்தியாவில் டேனிஷ் மிஷனரியின் திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த திருப்பணியானது சீகன் பால்க் ஐயர் அவர்களின் தலைமையில் நடைபெற்று வந்தது.
ஆனால் அந்த திருப்பணி முடிவடைகின்ற சமயத்தில் அந்த திருப்பணி முழுமையையும் லைப்சிக் மிஷனரி என்கின்ற மிஷன் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் லைப்சிக் மிஷனில் தன்னை இணைத்துக் கொண்ட நேத்தரையர் அவர்கள் லைப்சிக் மிஷனின் மூலமாக இந்தியா வருகின்றார். கிரேக்கம், எபிரேயு, லத்தீன் ஆகிய மொழிகளிலே தேர்ந்த ஐயர் அவர்கள் தரங்கம்பாடி சென்று தமிழ் பயின்று கொள்கின்றார். அதோடு ஊழியத்துக்கு தன்னை முழுமையாக ஆயத்தப்படுத்திக் கொள்கின்றார். சத்தியத்தை சத்தியமாக அறிவிப்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றார். சத்தியத்தை சத்தியமாக அறிவிப்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் லைப்சிக் மிஷன் உறுப்பினர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக லைப்சிக் மிஷனில் பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கின்றார். இந்த வைராக்கியம்தான் நம்முடைய திருச்சபைகள் சுத்த சுவிசேஷ லுத்தரன் திருச்சபைகளாக விளங்க காரணம். இந்த வைராக்கியம்தான் நமது திருச்சபைகள் சுத்த சுவிசேஷ லுத்தரன் திருச்சபைகளாக விளங்குவதற்கான காரணம். இந்த நேரத்தில் தான் நேத்தரையர் அவர்கள் அமெரிக்க தேசத்தில் உள்ள மிசோரி சினாட் என்ற அமைப்பின் பொறுப்பாளர்களை சந்திக்கின்றார். 1894ஆம் ஆண்டு LCMS என்று அழைக்கப்படுகின்ற லுத்தரன் சர்ச் மிசோரி சினாட் மூலமாக இந்தியாவின் முதல் மிஷனரியாக இந்திய தேசத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார். அது மெலிம் மிஷனாக அழைக்கப்படுகின்றது. அதாவது Missouri Evangelical Lutheran India Mission என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அமைப்பின் மூலமாக இந்திய தேசத்திற்கு வருகின்றார். இந்த நேரத்தில் அவர் ஜெர்மன் சென்று தன்னுடைய நிச்சயதார்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றார், என்கேஜ்மெண்ட். அதனை முடித்துவிட்டு 1895ஆம் ஆண்டு சேலம் வருகின்றார். அவர் ஊழியத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட இடம் கிருஷ்ணகிரி. ஏன் இந்த இடத்தை தேர்வு செய்கின்றார் என்றால், ஏற்கனவே பணியாற்றிய லைப்சிக் மிஷன் எல்லையிலிருந்து அதிக தொலைவில் ஊழியம் செய்ய அவர் விருப்பம் கொள்கின்றார். ஆகவே இந்த பகுதி மற்றும் இந்த பகுதியானது எந்த விதமான ஊழியமும் நடைபெறாத ஒரு பகுதி என்ற காரணத்தினால் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அதை சுற்றியுள்ள 160 கிராமங்களை சந்திக்கின்றார். 1-2 கிராமங்கள் அல்ல, 160 கிராமங்களை அவர் சந்திக்கின்றார். இது வாகன வசதி இல்லாத நாட்களில் இந்த வெப்ப பூமியில் நடந்து சென்று அறிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய ஊழியத்தை அதிகாலை 2:30 மணிக்கு ஆரம்பிப்பாராம்.
காரணம், அதிகாலையில் வேலைக்கு போகின்ற நபர்களை பிடிப்பதற்காக. ஆண்டவர் சொன்னபடி உங்களை மனுஷர்களை பிடிப்பவர்களாக ஆக்குவேன் என்றபடியாக அவர் அதிகாலையிலே தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். 1895 அவர் தொடர்ந்து ஊழியம் செய்து 1900 வரை ஒரு ஆத்துமாவை கூட அவரால் ஆதாயம் செய்ய முடியவில்லை. எத்தனை பாரமான ஊழியம்! அந்நாட்களில் மூட பழக்க வழக்கங்களில் இருள் சிக்குண்ட மக்களை மீட்பதென்பது கடினமான காரியம். ஆனால் தன்னை முழு அர்ப்பணிப்போடு ஊழியத்தில் ஈடுபடுத்தி கொண்டார். இந்த நேரத்தில் தான் எளியவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு ஆரம்ப பள்ளியை ஆரம்பிக்கின்றார். இப்படியாக அவர் திருப்பணி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் மணமகள் ஜோகன்னாவை கரம் பிடிக்கின்றார். 2 பிள்ளைகள், ஒரு பெண் ஒரு ஆண் பிறக்கின்றனர். ஆனால் அந்த பிள்ளைகள் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு பிள்ளைகள் மரித்து போய்விடுகின்றார்கள். ஒரு மிஷனரியின் தியாகம் மகத்தானது. ஜெர்மனியில் போய் அவர் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். அந்நாட்களில் எவ்விதமான கட்டமைப்பும் இல்லாத இந்த தேசத்தில் தன்னுடைய பிள்ளைகளை இழந்தும் வைராக்கியமாக தானே தன் பிள்ளைகளை அடக்கம் செய்கின்றார். அது மட்டுமல்ல, அடக்கம் செய்துவிட்டு திருப்பணியை தொடர்ந்து செய்கின்றார். தன்னுடைய அருமை பிள்ளைகளை இழந்த நேரத்தில் அவர் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த வேதனையை பொருட்படுத்தாது தொடர்ந்து ஊழியம் செய்கின்றார். எத்தனை பெரிய அர்ப்பணிப்பு! அந்த நேரத்தில் தான் 1902 கொடிய நோயான பிளேக் நோய் கிருஷ்ணகிரி பகுதியில் வேகமாக பரவுகின்றது. மருத்துவ கட்டமைப்புகள் இல்லாத அந்நாட்களில் இந்த கொடிய பிளேக் நோயால் மக்கள் கொத்து கொத்தாக மடிகின்றனர். நாம் சற்று கொரோனா காலத்தை நினைத்து பார்ப்போம். இதில் நாம் இந்த காலகட்டத்தை நாம் வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. ஆனால் அந்நாட்களில் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றார். தன்னுடைய பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியரும் அவருடைய மனைவியும் பாதிக்கப்பட்ட போது மிகவும் அன்பாக கவனித்து கொள்கின்றார். இதில் தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதன் விளைவு அவருக்கும் பிளேக் நோயால் பாதிக்கப்படுகின்றார். இந்த நேரத்தில் தான் அவர் ஒரு நபருக்கு ஒரு முதல் ஞானஸ்தானம், அதாவது தன்னுடைய முதல் அறுவடையை செய்கின்றார். அது அவருக்கு அந்த பலனை அவர் அனுபவிக்கின்றார். நோயின் தாக்கம் அதிகமாகவே தன்னிடம் யாரும் வர வேண்டாம் என்ற கட்டளையை வைக்கின்றார். தன்னுடைய அன்பு மனைவி ஜோகன்னாவிற்கு ஒரு கட்டளை இடுகின்றார். அவர் ஏற்கனவே ஒரு பெண் குழந்தையுடன் உள்ளார். மேலும் அவர் நிறைமாத கர்ப்பிணியாகவும் இருக்கின்றார். அன்பு மனைவிக்கு ஒரு கட்டளை என்னவென்றால், அன்பு மனைவியே, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்றால் நீயும் மகனும் மற்றும் அந்த மகனும் சேர்ந்து அமெரிக்கா சென்று விடுங்கள். ஒருவேளை பெண் குழந்தை பிறக்கும் என்றால் நீங்கள் ஜெர்மன் தேசம் சென்று விடுங்கள் என்று வேண்டுகோள் வைக்கின்றார். 1904ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் நாள் அவர் தன்னுடைய வயலினை எடுத்து 160வது ஞான பாடலை இசைத்தபடியே தானே செய்த சவப்பெட்டியில் அவரே படுத்து அடக்கமாகி விடுகின்றார். எப்படிப்பட்ட தியாகம் பாருங்கள். இந்த தியாகத்தை நினைக்கும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, பின்பு அவருடைய மனைவிக்கு பெண் குழந்தை பிறந்ததால் ஜெர்மன் தேசம் செல்கின்றார்கள். பின்பு அங்கு 1914 முதல் நடைபெற்ற முதல் உலகப் போரில் தன்னுடைய இரு மகள்களையும் போரிலே பறி கொடுக்கின்றார் அந்த தாயார். இது பெரிய ஒரு சோகம். 130 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு இளைஞன் அருள் திரு கார்ல் கஸ்டவ் தியோடர் நேத்தர் அவர்களின் கனவு விளிம்பு நிலை மக்களுக்கான நற்செய்தி, அநேகருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாத நாட்களில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில், பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் அந்த இளைஞன் LCMS என்னும் லுத்தரன் சர்ச் மிசோரி சினாட் என்ற இந்த இயக்கத்தின் மூலமாக இன்று இந்த இயக்கத்திலே 2.6 மில்லியன் பேப்டைஸ்ட் உறுப்பினர்களும் 6000 திருச்சபைகளும் உள்ளது. இந்த LCMS என்னும் அமெரிக்க சொசைட்டி வழியாக நட்பினையும் உதவியையும் பெற்று கிருஷ்ணகிரி பகுதியில் துவக்கப்பட்ட சுத்த சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை, சுத்த சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை ஒரு மாபெரும் மிஷனரி இயக்கம்தான் IELC என்ற ஆலமரமாக இந்திய தேசத்திலே பறந்து விரிந்து திகழ்கின்றது. குறிப்பாக தென் தமிழ் நாட்டிலே தென்பகுதியிலே இது பறந்து விரிந்து திரிகின்றது. அதிலே நானும் ஒரு உறுப்பினர் என்பதிலே நான் பேரானந்தம் பெருமிதம் கொள்கின்றேன். இதனுடைய தாரக மந்திரம் படைப்புகளுக்கெல்லாம் நற்செய்தி. இதனுடைய தாரக மந்திரம் படைப்புகளுக்கெல்லாம் நற்செய்தி. நாம் மிஷனரியிடம் இப்படியாக நாம் மிஷனரிகளிடம் கையேந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நாம் எல்லோருக்கும் எல்லா காரியங்களுக்கும் கொடுப்பவர்களாக மிஷனரிகள் நம்மை மாற்றிவிட்டார்கள். காரணம் ஆண்டவருடைய தியாகம். இந்த கொடைக்கானல் மவுண்ட் சியான் லுத்தரன் திருச்சபையின் மூலமாக வந்திருக்கின்ற பொறுப்பாளரிடம் ஒரு வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகின்றேன். ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் வச்சாச்சு, இப்பொழுது ஒரு வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகின்றேன். ஒவ்வொரு ஐயா பாலச்சந்தர் சார் அவர்கள் சொன்னார்கள், நம்மளுடைய சினாடில் நம்மளுடைய IELCயிலே 410 திருச்சபைகள் இருக்கின்றன என்று சொன்னார். அட்லீஸ்ட் இது மாதிரி செய்ய முடியவிட்ட நம்மளுடைய மெமோரியல் பாயிண்ட் போன்று கட்ட முடியவில்லை என்றாலும் அதனுடைய கல்வெட்டு போன்று ஒவ்வொரு ஆலயங்களிலும் நம்மளுடைய நேத்தரையனுடைய புகழை வருகின்ற சந்ததி தெரிந்து கொள்ள முடியும் வண்ணமாக பதிக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். ஒருவேளை இவ்வாறு ஐயா தியோடர் நேத்தர் அவர்களுக்கு நினைவு ஸ்தூபி அமைப்பது மிகச் சிறந்தது என்று நான் கருதுகின்றேன். மேலும் அன்பார்ந்தவர்களே, யோவான் 14ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவார், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்திலே சேர்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நிச்சயமாக அந்நாளிலே இந்த கட்டுமானத்திற்கு உதவி செய்த உங்களை நேத்தர் ஐயா குடும்பமாக சேர்ந்து நம்மை வரவேற்பார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். அதற்கு எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாட்சியாக இருப்பார் என நான் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்புகின்றேன். இதற்கு வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நான் நன்றி கூறி முடிக்கின்றேன். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.